வணக்கம் நண்பர்களே வேலூர் பஸ் ஸ்டாண்டில் ராமையா அப்படின்ற தாத்தா பல வருஷமாக வாழைப்பழம் வியாபாரம் செஞ்சிகிட்டு வந்துட்டுருக்காரு அப்படி செஞ்சிகிட்டு வந்துட்டுருக்குறவர் காலையில் பத்து மணியிலிருந்து மதியம் ரெண்டு மணி வரையும் பஸ் ஸ்டாண்டில் விற்பாரான் அதுக்கப்புறமா தன்னோட வழக்கமான தெருவில் விற்றுக்கிட்டே நேராக தன்னோடய வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாராம் இப்படி தினமும் அந்த தாத்தா இந்த ருட்டீன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு காலில் ஏஞ்சி குளிச்சுட்டு பக்தியோட பூஜை போட்டுட்டு கரெக்டாக தள்ளு வண்டியில் வாழைப்பழத்தை விற்றுக்கிட்டு நேராக பஸ் ஸ்டாண்டு வந்துடுவாரோம் காலைல பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட்லேயும் எங்கிட்ட எங்கிட்டும் கூவி கூவி பழத்தை விற்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட வழக்கமான தெருவுகள்லாம் வந்து பழத்தை விற்றுக்கிட்டு இந்த மாதிரி டெய்லி வர்றதை பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து அந்த தாத்தா கிட்ட ப பழம் வந்து வாங்குவாங்கலாம் வாடிக்கையே வந்து பஸ் ஸ்டாண்டில் வாங்கலனா கூட தெருக்களில் வரும்போது அந்த தெருக்காரங்களை எல்லாமே வந்து வழக்கமாக பழம் அவர்கிட்ட வாங்குறதே வச்சுருக்காங்க இந்த மாதிரி டெய்லியும் வந்து பழம் விற்றுக்கிட்டே வரும்போது யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி பழத்தை அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு கொடுங்க கம்மி ரேட்டுக்கு கொடுங்க அப்படின்னாலும் அந்த தாத்தா எதுவுமே சொல்ல மாட்டாரான் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருவாராம் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது வந்து கஷ்டப்படுற நேரத்தில் ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கையேந்தி ரோட்டில் சைடில் நின்றுட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த மாதிரி தானமாக நீங்கள் பழத்தை சாப்பிடுங்க என்னால் முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை கொடுப்பாராம் அந்த பசியை போக்குறதுல கூட வந்து இவருக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி டெய்லி இதே மாதிரியே வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு ஒரு நாள் வந்து இதே மாதிரி டெய்லியும் பத்து மணிக்கு போயிட்டு வர்ற மாதிரி போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் பத்து மணிக்கு பழம் வைக்க ஆரம்பிச்சிருக்காரு ரெண்டு மணிக்கு வந்து பழம் வித்துறாரு விற்றதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு மீதி பழத்தை அப்படியே தெரு வாரமாக விற்றுக்கிட்டே அப்படி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து தெரு உள்ள நுழையிறாரு தெருவுள்ள நுழைஞ்சி விற்றுக்கிட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக வாங்குற ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐயா எனக்கு பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க எவ்வளோக்குமா வேணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பழம் வேணும் அப்படின்றாங்க அப்படி இருக்கும்போது உடனே வந்து சொல்கிறாங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பணம் கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கும்போது சில்லறை வந்து அந்த அம்மா இல்லை இருபத்தஞ்சு ரூபா வந்து பாக்கி தரணும் மாரி வருது நூறுரூவா நோட்டாக கொடுக்குறாங்க என்னம்மா என்கிட்ட ச இல்லமா இருபத்தஞ்சு ரூபாய் அதனால நீங்க ஒன்று பண்ணுங்க இந்த இருபத்தஞ்சு ரூபாய் வந்து நான் கொஞ்சம் கலெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் வந்து கொடுத்துட்றேன் என்கிட்ட எல்லாமே வந்து நூறு அறுநூறு ரூபாய் வந்து கொடுத்துட்டாங்க சில்ற என்கிட்ட இல்லம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நான் கொண்டாந்து கொடுத்துட்றேன் இல்லாட்டியும் வந்து கொஞ்சம் வே நேரம் நின்று வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க இல்லை என் வீடு தான் உங்களுக்கு தெரியுமேச்சே நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பணம் பழத்தை வாங்கிட்டு மீதி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அவங்களோட வீட்டுக்கு இந்த தாத்தாவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழத்தை விற்க ஆரம்பித்தோடனே அப்படியே தெருவில் உள்ளவங்களாம் வாங்குறாங்க சில்லறையும் கலெக்ஷன் ஆயிடுது உடனே அந்த தாத்தா என்ன பண்ணுறாரு சரி இருபத்தஞ்சி ரூபா நமக்கு கிடச்சிருச்சு அந்த அம்மாவிட்ட போய்ட்டு சில்லரை கொடுத்துருவாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட வீட்டு முன்னாடி நிப்பாட்டிட்டு உடனே வந்து கதவை தோறக்கப்போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாரு கதவு ஓப்பன்லேயே கிடந்துருக்குது உடனே வந்து தாத்தா உள்ளே போன உடனே அங்கே அந்த அம்மாவோட சின்ன ப பொண்ணு ஒரு இருபத்தோரு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு வந்து சோஃபாவில் படுத்து தூங்கிகிட்டு இருக்குது அப்போது அந்த பொண்ணோட ஆடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகி இருக்குது கொஞ்சம் ஆபாசமாக வந்து தெரியுது உடனே வந்து அந்த தாத்தாவுக்கு வந்து கொஞ்சம் பொறுக்கலை என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா திருப்பி வந்து வெளியில் வந்துடுறாரு வெளியில் வந்துட்டு மறுபடியும் வந்து காலிங் பில் அடிக்கிறாரு காலிங் மில்லில் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அப்போ அந்த பொண்ணு முழிச்சுக்குது காலிங் மில்லில் சத்தம் கேட்டு முழிச்சுட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்க தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க அந்த பொண்ணு படுத்துருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டேபிளில் பணம் இருந்திருக்குது செல்ஃபோனும் இருந்திருக்குது அந்த பொண்ணும் அதே மாதிரியே வந்து படுத்துருந்துருக்குது எதுவுமே வந்து பண்ணவே இல்லை ஆனா வந்து பார்த்திங்கன்னா அந்த தாத்தா வெளில போயிட்டு காலிங் பில் அடிச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போனே இந்த மாதிரி ரூபா உங்க அம்மா வந்து பழம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது அவங்களும் வந்துடுறாங்க ஆஹ் வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி அம்மா அப்பா இருபத்தஞ்சி ரூபா சில்லரை கிடைச்சு நான் வாங்கிக்க அப்படின்றாங்க பரவாயில்ல பெரியவரே நீங்க நாளைக்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கலாமே அப்படிங்கும்போது இல்லம்மா நான் இது வரைக்கும் வந்து யாருக்கிட்டே இந்த மாதிரி கடன் வந்து வச்சுக்கிட்டதே இல்ல எனக்கு எழுபது வயசுக்கு மேல வந்துருச்சு இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன கடன் கூட கிடையாது உழைச்சி சம்பாதிச்சு யார்கிட்டையும் எந்த கடனும் இல்லாமல் என்னோட உழைப்பில் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தஞ்சு ரூபாயை நான் உங்ககிட்ட கடனை அச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு மனசு உறுத்தலா இருக்கும் ராத்திரி தூக்கம் கூட வராது அதனாலதான் கொடுக்க வந்தேன் அம்மா இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன் அது மட்டும் இல்லாமல் நான் வரும்போது உங்கள் கதவு ஓப்பன்லேயே இருந்தது இந்த மாதிரி டெய்லியும் வந்து கதவெல்லாம் ஓப்பனில் வச்சுருக்காதீங்க யாராவது தெரியாதவங்க உள்ள நினைஞ்சி என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸும் வந்து கொடுக்குறாரு ஸோ அந்த தாத்தாவோட இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து பா ஆகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இந்த வயசுலேயும் வந்து கடன் இல்லாமல் இருக்காரு அதுவும் ஒரு ரூபா கூட இல்லாமல் உழைச்சி சம்பாதிக்கிறாரு அது பெரிய விஷயம் அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு இந்த மாதிரி ஓப்பன்லேயே வந்து கடந்திருக்குது அது எதுவுமே வந்து டச் பண்ணாமல் மொபைல் இருக்குது பணம் எடுக்குது எதுவுமே எடுக்காம உண்மையிலுமே வந்து அவரை பாராட்டே ஆகணும் இந்த விஷயத்த வந்து நான் அறிவுரையும் எடுத்தும் சொல்லிட்டு வந்திருக்காரு இந்த வீடியோ பற்றின கருத்துக்கெல்லாம் மறக்காமல் உங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்